கர்ரா கர்ரா டென்ஷன் ஆகாது. இது ராட்வீலர் ப்ரோ.
இப்போ ராவணன் போயிட்டு அடுத்த ஒரு நிமிஷம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்க பேர் என்னன்னா?
இது ஒரு டிஃப்ரெண்டான பேர் ப்ரோ, ஹிட்லர். அதே உலகத்தையே கலக்கினாருன்னு சொல்லுவார்ல, ஒரு ஷெப்பர்ட்லேயே நம்ம கிட்ட இருக்கிறதுலே ஒரு ஆல்ஃபா மேல்.
ஹிட்லர்.
அவன் எந்திரிச்சு நின்றாலே நம்மளுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். Hitler good boy. அறிவிலையும் நாயிலே அறிவிலையும் சிறந்த நாய் ஜெர்மன் ஷெப்பர்ட் தான். உங்க கூட ஒரு தோஸ்து இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே
நீங்க சொடக்கு போட்டீங்கன்னா அந்த வேலை செய்யும்.
ஓகே. நம்ம இப்போ ராவணன் போயிட்டு அடுத்த ஒரு நிமிஷம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அதுதான்.
இவங்க பேர் என்னன்னா?
இது ஒரு டிஃப்ரெண்டான பேர் ப்ரோ, ஹிட்லர். அதே உலகத்தையே கலக்கினாருன்னு சொல்லுவார்ல,
ஹிட்லர். ஜெர்மன் ஷெப்பர்டுங்கிறதுனால ஹிட்லர் பேர் வச்சிருக்கீங்களா?
ஜெர்மன் ஷெப்பர்டுனால ஹிட்லருங்கிறது கிடையாது. அவனோட கேரக்டர் வந்து குழந்தையிலேயே நம்மளுக்கு பழகுறானுங்க இல்லையா, அதனால நம்மளுக்கு தெரியும்.
ஓகே ஓகே, புரியுது.
இது நல்ல ஸ்ட்ராங்கான மேலுங்க. இது என்ன சொல்றதுன்னா, ஒரு ஷெப்பர்ட்லேயே நம்ம கிட்ட இருக்கிறதுலே ஒரு ஆல்ஃபா மேல்.
ஆ
அதாவது எல்லா ஆல்ஃபாங்கிறது வந்து ஒரு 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 டாக் வந்து ஒரு தனித்தன்மை இருக்கும். அதே மாதிரி மிரட்டும், நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தனித்தன்மை மிரட்டும்.
ஓகே ஓகே. ம் ம்.
அந்த மாதிரி லைன்ஸ்ல வந்த மேல்ஸ் இது.
சைலண்டா இருந்தாலும் பார்க்க அப்ப கம்பீரமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
கம்பீரமா இருக்கும். அவன் எந்திரிச்சு நின்றாலே நம்மளுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும்.
ம்.
ஹிட்லர் குட் பாய்
இதுக்கான மெயின்டெனன்ஸ் எல்லாம் எப்படின்னா?
ப்ரோ. இது கொஞ்சம் ஹேர் கொஞ்சம் லாங் ஹேர் ப்ரோ.
ஓகே ஓகே.
அதாவது ஷெப்பர்ட்ஸ்ல நிறைய வேரியன்ட் இருக்கு. இது வந்து அந்த லாங் ஹேருங்கிற இது லாங் கோட்டுன்னு சொல்லுவாங்க, Long hair variant.
இது என்ன வேரியன்ட் ப்ரோ? ஓகே.
அப்போ உங்களுக்கு அந்த ஹேர் நிறைய இருக்கிற போது இப்போ ஷெட்டிங்ல இருக்கு டாக் வந்து.
ம். ஓகே
இதுக்கு நமக்கு என்ன பண்ணணும்னா மெயினாக கிளைமேட்டு, ஃபுட் ஸ்டைலு எல்லாமே கொஞ்சம் கான்சியஸாக பார்த்துக்கணும்.
ஓகே ஓகே. கான்சியஸா.
இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹேர் எல்லாம் கொட்டுறது, அந்த உடம்புல வந்து அந்த ஸ்கின் பேட்ச் வர்றது, அந்த மாதிரி ஒரு மெயின்டெனன்ஸ் நம்ம வச்சிருக்கிறது கோயம்புத்தூர்ல தான்.
ஓகே. ம் ம். ஓகே
கோயம்புத்தூர் கிளைமேட்டுக்கு அடாப்ட் பண்ணுற மாதிரி ஒரு மெயின்டெனன்ஸ்ல நம்ம டாகை வச்சுக்கணும்.
ஓகே. இது மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல போறதுன்னா ரொம்ப கஷ்டமா?
கஷ்டம்னா நம்ம சைடில் இருக்கிற கோயம்புத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட் டெம்பரேட், அதாவது நம்மக்கிட்ட அட்மோஸ்ட் கோல்டும் இருக்கும், நல்ல ஓவர் ஹீட்டும் இருக்கும்.
ஒரு மாடரேட் டெம்பரேச்சர் அந்த மாதிரி இருக்கும். ஓகே. ம் ம் ம்.
அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி ஒரு லைன்ஸ்ல ப்ரீட் ஆகும்போது உங்களுக்கு அந்த டாக்ஸ்க்கு வந்து எல்லா கிளைமேட் கண்டிஷனும் அடாப்ட் ஆயிடும்.
ஓகே. இப்போ நார்த் இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கிளைமேட் தான் இருக்கும். இப்போ டெல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா.
எக்ஸ்ட்ரீம் கிளைமேட் இருக்கனால இப்போ இது ஒரு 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 எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
ம்
இந்த டாகை வந்து நீங்கள் ஒரு -2 -3 இல்லைன்னா ஒரு 5 to 1 to 5 அந்த மாதிரி டிகிரியில் வச்சிங்கன்னா இந்த டாகை வந்து நீங்கள் ஒரு 4 மடங்கு பார்ப்பீங்க.
ம் ம். Okay okay ஓகே
இதுதான் விஷயம். என்னன்னா டாக் வந்து இப்போ கோட் ட்ரையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குளிரை தாங்கிறதுக்கு ஒரு இன்னர் கோட் உள்ள வந்துடும்.
okay ஓகே.
இது டபுள் கோட்டுன்னு ஒரு சில பேர்லாம் கேட்பாங்க.
ம். அப்போ நம்ம ஹேர் கட் பண்ணுறது வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கணும் அந்த மாதிரி.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் கட்டிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்காது.
ஓகே ஓகே.
ஹேரை சீவணும், க்ரூமிங் வளர வளர சீவி சீவிட்டே இருந்தீங்கன்னா, ஆமாம் நம்ம எப்படி முடியும் நம்ம சீவிட்டே இருப்போம், அந்த மாதிரி சீவிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புது ஹேர்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
சிங்கம் மாதிரி அதுக்கு. ம் ம். ஓகே. இதுவும் நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு
தாராளமாக ஷெப்பர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குறீங்க இந்த விவசாயத்துக்கு இந்த ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிறதுக்கே அறிவு வேணும்.
ஆடு. ஓகே, புரியுது.
ஆடு மேய்க்கிறதுக்கே நம்ம மனுஷங்க எத்தனை பேர் வேலை செய்கிறோம், ஆடு மேய்க்கிறதுக்கே அறிவு வேணும்.
ம் ம்.
அறிவிலையும் நாயிலே அறிவிலையும் சிறந்த நாய் ஜெர்மன் ஷெப்பர்டு தான்.
ஏன்னா விவசாயிகளுக்கு பொதுவாக வைல்டு அனிமல் அட்டாக் நிறையா இருக்கும்னு சொல்லி பாதுகாப்புன்னு சொல்லி அங்கங்கே நாய் விட்டு வச்சிருவாங்க அந்த மாதிரி இருக்கு.
100% வைக்கலாம் ப்ரோ, 100%. இந்த மாதிரி ஹேர் இருக்கிறத வச்சு அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி, ஜடை பிடிச்சி அந்த மாதிரி ஆகும்.
ஓகே. ம் ம்.
அவங்க மெயின்டைன் பண்ணுது. ஒரு மீடியம் கோட் இருக்கு, அதை நான் காட்டுறேன். அந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க கூட ஒரு தோஸ்து இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே
நீங்க சொடக்கு போட்டீங்கன்னா அந்த வேலை செய்யும்.
ஓகே. நம்ம சொல்ற ட்ரைனிங் குடுக்கலாம்.
அதுதான். சொல்றது அதாவது ட்ரைனிங் கிடையாது, புரிதல் தான்.
ஓகே.
நாய்க்கும் நமக்கும் இருக்கிற ஒரு புரிதல், அது நீங்க உருவாக்கிட்டீங்க அப்படின்னா நாய் உங்க கண்ட்ரோல்.
ஓகே. இப்ப அதுக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி ராவணன் பார்த்தோம்.
ஆமா,
ராவணனுக்கும் இதுக்கும் இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசம் இல்ல ஒற்றுமை அந்த மாதிரின்னா ஏதாவது?
ஒற்றுமைங்கிறது வந்து நம்ம கிட்ட எல்லாமே மேல்ஸ் இருக்கு.
ஓகே.
மேலுங்கிறது நான் பெருசு நீ பெருசுங்கிற காட்டுற ஒரு ஒற்றுமை.
ஓகே.
ஒரு ஒரு இடத்துல அவங்க இடத்துக்குன்னு போகும்போது அட்ஜஸ்ட் ஆகிக்குவாங்க.
ஓகே.
வெளியே போகும்போது நான் பெருசா நீ பெருசாங்கிறது அந்த டாமினன்சி இருக்கணும்.
அந்த ஒரு ஈகோ, அந்த ஒரு ரிலேட்டட் ஆட்டிட்யூட்.
ஈகோங்கிறத விட ஆட்டிடியூடு, கர்வம், அந்த நாய்க்கான அந்த கர்வம் இருக்கணும்.
நான் தான். ஓகே. That ம்.
அந்த கர்வம் அந்த ரத்தத்துல இருந்தா வரும்.
ஓகே.
அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்து வைக்கிறது தான் இந்த மாதிரி Dogs. இதுல இருந்து வர குட்டிகளுக்கும் அதே கர்வத்தை கேரி பண்ணி வரும்.
ஓகே. இத பெருசா தாக்குற நோய் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா அந்த நம்ம கால்நடைனாலே நோய்கள் ரொம்ப காமன் இல்லை.
ம், ம், ம்.
இது வந்து நம்ம இடத்துக்கு இடம் மாறும்.
ஓகே.
அப்போ அப்படிங்கிறப்போ அதுக்கான தடுப்பூசி, அதுக்கான வழிமுறைகள், இப்போ நாங்கள் என்ன வச்சுட்டு இருக்கோமோ அந்த மாதிரி ஒரு நீங்கள் இப்போ ஒரு குட்டி எடுக்கிறதுனாலுமே இப்போ நாங்கள் என்ன குட்டியை வந்து பிறந்ததுலேருந்து ஒரு 30 நாள் வளர்த்திருக்கோமோ அதே அதில் ஒரு 50% நீங்கள் ஒரு 10 நாள் 20 நாள் மாற்றிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம். ஓகே. இது எவ்வளவு வருஷம் உயிர் வாழ்ற அந்த மாதிரி தன்மை அந்த மாதிரி?
வருஷம் என்கிட்ட 15 வயசு வாழ்ந்த ஜெர்மன் ஷெப்பர்டெல்லாம் இருக்கு.
ஓகே. இப்ப இதோட வயசு
அதாவது வருஷங்கிறது மனுஷங்களுக்கு எப்படிங்கிறது தெரியாது.
ஓகே. எப்போ எதில்
நம்மளோட அந்த லைஃப் ஸ்டைலுங்கிறவாங்கல்ல, அதே மாதிரி டாக் ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம கொடுக்கணும்.
பராமரிப்பு, மெயின்டெனன்ஸ் நம்ம லைஃப் ஸ்டைல். ஓகே. ம். நம்ம பாத்துக்கிறதுல இதுல இருக்கு.
இதோட வருஷம் நம்ம கையில் இருக்கு, அவ்வளோதான்.
ஓகே.
நீங்கள் தயிர் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா, தக்காளி சோறுலாம் கொடுத்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ட பிரியாணியோட எலும்பெல்லாம் கொடுத்தீங்கன்னா வருஷம் கிடைக்காது.
புரியுது.
அதுகளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் non veg தான் ப்ரோ.
மோஸ்ட்லி நான்வெஜ் ரிலேட்டட் அந்த மாதிரி.
அது போக கொஞ்சம் கிரைண்ட் ஃபுட்ஸ், இந்த மாதிரி ட்ரை ஃபுட்ஸு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து கொஞ்சம் ஃபுட்ஸ் எல்லாம் போடணும்.
ஓகே. ஓகே. கண்டிப்பா பிரதர்.
குட் பாய், குட் பாய், வாங்க இங்க உட்காருங்க, உட்காருங்க, வீடியோ பார்க்கலாம். உட்காருங்க, உட்காருங்க, வீடியோ பார்க்கலாம். இப்படிதான் வச்சு வீடியோ. இவன் சைபீரியன் ஹஸ்கி ப்ரோ. இவனோட கோட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் கோட்டு, ரொம்ப உள்ளி கோட் இல்லாம ஸ்டாண்டர்ட் டைப்ல வர கோட்டு.